அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசியை விட பல மடங்கு புண்ணியம் தரக்கூடிய திருத்தலம் எங்கே இருக்கு, அந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகள், மகிமைகள், அங்கே நடக்கக்கூடிய அதிசய நிகழ்வுகளை பற்றின ஒரு தொகுப்பை இன்னைக்கு வீடியோவில் நாம் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காசியை விட பல மடங்கு புண்ணியம் தரக்கூடிய திருத்தலம் எங்க இருக்கிறது அப்படின்னு தெரியுங்களா? அதாவது ஒரு சமயம் பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் உமையவளுடன் ரிஷப வாகனத்துல உலகத்துல வலம் வந்திருக்காங்க. அப்போ பல திருத்தலங்களை காட்டி அதன் சிறப்புகளை எடுத்துரைத்தபடி வந்தாரு ஈசன். காசி, காஞ்சிபுரம், காளஹஸ்தி அப்படின்னா பல திருத்தலங்களை உமையவளுக்கு காட்டிய ஈசன் ஸ்ரீ வாஞ்சியத்தின் மகிமையை கூறும்போது காசியை விட பன்மடங்கு உயர்வான புண்ணிய தலம் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தமான குப்த கங்கை கங்கையை விடவும் புனிதமானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த காலத்துல, அதாவது இந்த தலத்துல ஒரு இரவு தங்கி இருந்தாலே கைலாயத்துல சிவகணமாக இருக்கக்கூடிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். இதையடுத்து வாஞ்சியத்தில் தங்க உமையவள் திருவுருவம் கொண்டிருக்காங்க. அதனாலதான் இத்தல நாயகிக்கு வாழ வந்த நாயகி அப்படின்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது தர வரலாறு. அதே மாதிரி துவாபர யுகம் முடிந்து கலியுகம் தொடங்கியதுமே சரஸ்வதி நதிக்கரையில தவம் இருந்த ஷர்வா என்ற முனிவர் துடித்து போனார். கலியுகத்துல தர்மம் அழிந்து விடுமோ என்ற கவலை அவரை வருந்தியது. அப்போது ஸ்ரீ வாஞ்சியம் என்ற வார்த்தைய அவர் வந்து சொல்லும் பொழுது, அதாவது வந்து அப்போது வந்து ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்ற வார்த்தை வந்து அசரீரியாக அங்கு ஒலிக்கவும் செய்தது. இதை அடுத்து முனிவர் ஸ்ரீ வாஞ்சியம் கோயிலை நோக்கி ஓடினார். அவரை களி துரத்தி கொண்டிருந்தது. இதனால முனிவர் சிவாய நம ஸ்ரீ வாஞ்சியம் அபயம் என்று கூறியபடியே சென்றார். பக்தனின் குரல் கேட்டு வாஞ்சிநாத சுவாமி அங்கு தோன்றி முனிவரை துரத்தி வந்த கலியை வந்து ஸ்ரீ வாஞ்சியத்திற்கு சற்று தொலைவிலேயே தடுத்து நிறுத்தினார். ஈசன் கலியை தடுத்து நிறுத்திய இடம் தற்போது களிமங்கலம் அப்படின்று வழங்கப்படுகிறது. காசியில வழங்கப்படுவது போல ஸ்ரீ வாஞ்சியத்திலையும் காசி கயிறு எனும் கருப்பு கயிறு வழங்கப்படுது. காசியில பாவமும் புண்ணியமும் சேர்ந்தே வளர்கின்றது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ வாஞ்சியத்துல புண்ணியம் மட்டுமே வளர்க்கிறது. அதனால பைரவர் தண்டனை இங்கு கிடையாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இத்தல பைரவர் தண்டத்தை கீழே வைத்துவிட்டு தியான நிலையில யோக பைரவராக மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்காரு. நாய் வாகனமும் பைரவருக்கு இத்தலத்துல கிடையாது. இவரை ஆசன பைரவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஸ்ரீ வாஞ்சியத்தின் தல விருட்சமாக விளங்குவது சந்தன மரமாகும். கிழக்கு நோக்கிய ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமா கோயில் காட்சியளிக்கிறது. இந்த தலத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் முதல்ல குப்தகங்கையில நீராடி அருகே இருக்கக்கூடிய கங்கைக்கரை விநாயகரை வழிபட வேண்டும். பின்பு தனி சன்னதியில அருள்பாலிக்கும் யம தர்ம ராஜாவை வழிபட்டு பின்னர் அனுக்கிரக விநாயகர் பாலமுருகனை வழிபட வேண்டும். அதன் பிறகுதான் மூலவர் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியையும் மங்களாம்பிகையையும் தரிசனம் செய்து வணங்க வேண்டும். இங்க இருக்கக்கூடிய குப்தகங்கை தீர்த்தம் சிவபெருமானின் சூலத்தால பாவங்களை போக்கிட உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது தன்னிடம் வந்து நீராடுபவர்களின் பாவங்களை ஏற்பதாக ஐதீகம். குப்தகங்கை தீர்த்தம் தனது ஆயிரம் கலைகள்ல ஒன்றை மட்டும் காசியில விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது கலைகளுடன் இங்கு காட்சி தருகிறது என்றால் இந்த தீர்த்தத்தின் மகிமையை வார்த்தைகளினால அளவிட முடியாது. கும்பகோணத்துல இருந்து நன்னிலம் செல்லக்கூடிய சாலையில் அச்சுத மங்கலத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருப்பது தான் ஸ்ரீ வாஞ்சியம் திருத்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், வன்னி கொன்றை, மதமந்தம், எருக்கோடு, கூவிலம் பொன்னி, எஞ்சடை சேயார் அப்படின்னு சொல்லிட்டு வ வசைப்பாடி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி வந்து தேவார பாடல் பெற்று காவிரி தென்கரை தலங்கள்ல இது இந்த தலம் வந்து எழுபதாவது தலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதான் இந்த திரு இந்த திருத்தலத்துல பார்த்தோம் அப்படின்னா எல்லா கோயில்கள்லையுமே வந்து பிரம்மோற்சவம் முடிஞ்சதற்கு பிறகு தீர்த்தவாரி அப்படிங்கிறது நடத்தப்படும். அன்று சுவாமியை வந்து கோயில் சார்ந்த தீர்த்தத்துல நீராடுவாங்க. இத்தலத்துல மட்டும் தீர்த்தத்திற்கு மிகவும் மகிமை வாய்ந்தது அப்படிங்கிறதுனால மாசி மகம் பிரம்மோற்சவத்தின் இரண்டாவது நாளே தீர்த்தவாரியை நடத்தி விடுறாங்க. இரண்டாம் நாளே இங்கு தீர்த்தவாரி அன்றைய தினம் வாஞ்சிநாதர் யமன் வாகனத்துல உலா வருவார். கடைசி நாள் முருகனுக்கு உற்சவம் நடைபெறும். கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகாலை வேளையிலையும் தீர்த்தவாரி நடப்பதுண்டு. ஆடி பூரத்தை ஒட்டியும் பத்து நாள் திருவிழா உண்டு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிறப்பு அபிஷேக ஆராதனையும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். நூத்தி பத்து அடி உயரம் கொண்ட ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கிபி எட்நூத்தி ஐம்பதுல ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு. கிரகண காலத்துல எல்லா கோயில்களின் நடைகளும் அடக் அடைக்கப்படுவது வாடிக்கை. ஆனா இந்த கோயில் மட்டும் திறக்கப்பட்டிருக்கும். கிரகண நேரத்துல சிவனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தப்படும். சிவனின் தேவார பாடல் பெற்று இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்கள்ல இது நூற்று முப்பத்தி மூணாவது தேவாரத்தலம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம் காலையில ஆறு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜகோபுரம் அப்படிங்கிறது ஐந்து நிலைகளை கொண்டு கிழக்கு நோக்கி இருக்கு. உள்ள நுழைஞ்சதும் இடப்பால் யமனுக்கு தனி கோயில் உள்ளது. முன் மண்டபத்துல நுழைந்தா விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதிகள் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய விநாயகர் அபயங்கர விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. உள் வாயிலை தாண்டியதும் வெளப்பால் அம்பாள் சன்னதி இருக்கு. நின்ற திருக்கோலம், கவசமிட்ட கொடிமரம், பலிபீடம், நந்தியும் இருக்கு. அடுத்து நட்டுவன் பிள்ளையார் சன்னதி தலப்பதிக்கம் சவலைகளில் பொறிக்கப்பட்டு பதிக்கப்பட்டிருக்கிறது. இடப்பால் அதிகார நந்தி இருக்காரு. மண்டபத்துல உற்சவ திருமேனிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருக்குங்க. மூலவராக சிவலிங்க திருமேனி சுயம்பு சற்று தடித்த உயர்ந்த பானம் உள் சுவற்றில வெண்ணெய் பிள்ளையார், விநாயகர், சுப்பிரமணியர், பஞ்சபூத லிங்கங்கள், ஜேஷ்டாதேவி, சனி பகவான் ஆகிய சன்னதிகளும் இருக்கப்படுகிறது. தெற்கு நோக்கிய சன்னதியில யமன் நான்கு திருக்கரங்களுடன் பாசம் க பாசம் கதை சூளம் ஏந்தி இட இடக்காலை மடித்து வலக்காலை தொங்கவிட்டு பாதகுருடன் அமர்ந்த நிலையில காட்சி தருகிறார். அவர் அருகில் முனிவர் போல் ஒருவது சிலாவடிவம் இருக்கப்பெறுகிறது. மகம், பூரம், சதயம், பரணி நட்சத்திரத்தினர், மேஷம், சிம்மம், கும்ப ராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்களுடைய தோஷங்கள் நீங்க வழிபாடு செய்யலாம். பதவி இழந்தவர்கள், பணிமாற்றம் விரும்புறவங்க, பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகள் குப்த கங்கையில நீராடி குறை நீங்க பெறலாம். பிள்ளையாருக்கு வெண்ணெய் சாட்சி வழிபாடு செய்யறாங்க. அனுமனுக்கே உரிதான இவ்வழிபாட்டை பிள்ளையாருக்கு செய்வது இக்கோயிலினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இத்தல வரலாறாக எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும்போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கக்கூடிய பதவியை சிவபெருமான் கொடுத்திருக்காரு அப்படின்னு யமதர்ம ராஜா மிகவும் வருந்தினாராம். thiruvarur சென்று தியாகராஜரிடம் தனது குறைபாட்டை தெரிவித்தார்.
ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி கூறியது. அதன்படி யமன் இத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்திருக்காராம். இவரது தவத்துல மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்துல காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி தனக்கு தந்துள்ளதால எல்லோரும் என்னை கண்டு பயப்படுறாங்க, திட்டி தீர்க்கிறாங்க. பல கொலைகளால தீராத பிரம்மஹஸ்தி தோஷம் பிடித்த என்ன வாட்டுகிறது, பாவம் தொடர்கிறது, மன நிம்மதியே இல்லை என்றார். யமனின் கோரிக்கையை ஏற்ற இறைவன், யமதர்மனே, இனிமேல் யமன் உயிரை பறித்து விட்டாய் என கூற மாட்டாங்க. நோய் வந்தாலும் வயதாகி விட்டதாலும் விபத்து ஏற்பட்டும் இறந்தான் என்று கூறுவாங்க. இதனால் பழியும் பாவமும் இனி உனக்கு கிடையாது. மேலும் நீ தவம் செய்த இத்தலத்திற்கு ஏதோ ஒரு விதத்துல புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்க வேண்டும். இத்தலத்துல தரிசனம் செய்தவர்களுக்கு மறுபிறவி இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அமைதியான இறுதிகாலத்தை தர வேண்டும். மேலும் நீ இத்தலத்தின் சேஷ்ட பாலகனாக விளங்குவாய். இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதல்ல தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பார்கள் என அருளினார். அதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடும் நடைபெறுகிறது.